திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் நூற்றி எண்பத்தி இரண்டு. காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் மாலை படுவதும் வானால் கழிவதும் காலும் அவ் ஈசன் சலவியன் ஆகிலும் ஏல நினைப்பவருக்கு இன்பம் செய்தானே. தினந்தோறும் நம்ம காலையில் எந்திரிக்கிறோம், மாலையில் அதாவது இடைப்பட்ட நேரத்தில் வேலை ஏதோ ஒரு காரியம் செய்கிறோம், மாலையில் திரும்ப தூங்கிறோம், திரும்ப மறுநாள் காலையில் எந்திரிக்கிறோம், ஏதோ வேலை செஞ்சு தூங்கிடுறோம். இப்படியே வாழ்நாளை கழிச்சிக்கிட்டே வீணாக போகிறாங்களே. இப்படி வீணாக கழிச்சதுக்கப்புறம் இறக்கும் தருவாயில் இந்த ருத்ரன் அவர் வந்து ந இறைவனை நினச்சி பயப்படுறாங்களாம் அந்த உயிர்கள்லாம். இப்படி இல்லாமல் அன்போடு இறைவனை நினச்சி வாழக்கூடிய உயிர்களுக்கு இறைவன் பேரின்பத்தை வழங்குவான். தினந்தோறும் பல காரியங்களை செஞ்சு வெட்டியாக வாழ்க்கையை கழிச்சிட்டு இறக்கும்போது மட்டும் இறைவனை பார்த்து அழிக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு பயந்தா இந்த உயிர் அதனால் ஏதாச்சும் பயன் பயன் இருக்கா? உயிரோடு இருக்கும்போதே இறைவனுடைய பெருங்கருணையை புரிஞ்சுக்கிட்டு அவனை அன்போடு நினச்சி வழிபட்டு வந்தால் இறக்கும்போதும் அவன் பேரின்பத்தை அள்ளி அருள்வான். அதாவது இறக்கும்போது யாரும் துணைக்கு வர மாட்டாங்க. ஆனால் சிவபெருமான் சுடுகாட்டில் ஆடக்கூடிய பெருமான் சொல்லக்கூடியவர் அந்த உயிர்கள் இறக்கும் தருவாயிலையும் கூட உயிருக்கு துணையாக வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதையே அப்பர் பெருமான் சொல்கிறாரு, சிவனெனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனி எம்மான் அவன் எனை ஆட்கொண்டு அழித்திடுமாகில் அவன் தனை யான் பவனெனும் நாமம் பிடித்து திருந்து திரிந்து பன்னால் அழைத்தால் இவன் என்னை பன்னால் அழை அழைப்பொழியான் என்று எதிர்ப்படுமே அது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது சிவன் அப்படின்னு பெயரக்கூடிய அந்த செம்மேனி உடைய பெருமான் அவனை என்னைய அடிமை ஆட்கொண்டானா நான் உடைய பவன் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய பெயர், அதில் பல பேர்களில் பவனுங்கிறது ஒரு பேர் அப்படி சொல்லி அழைச்சா கடைசி காலத்தில் இவன் என்னை பல நாளாக இவனை இப்படி கூப்பிட்டுட்டே இருந்தான் அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து காட்சி கொடுப்பாராம். அப்படி இறைவனை நம்ம நல்ல உடல் ஹெல்த்தியாக இருக்கும்போதே இறைவனை நினச்சி வழிபடணும். அப்படி வழிபட்டால் நமக்கு எந்த துன்பம் இருக்கும் காலத்தில் எந்த துன்பமும் தரமாட்டா, வராமல் பார்த்துக்கிடுவார். இறக்கும் த தருவாயிலையும் நமக்கு துணை வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.